வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அமித்ஷாவிடம் இருந்த வந்த சிக்னல் சார்ஜ் எடுக்கும் Annamalai, இப்ப தெரிகிறதா யார் முதல்வர் வேட்பாளர்? திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது சிங்கம் படத்தில் போலீஸ் அதிகாரியான சூர்யாவை பார்த்து துரைசிங்கம் உன்னை அசிஸ்டன்ட் கமிஷனராக ப்ரமோட் பண்றேன், உடனே சார்ஜ் எடுத்துக்கோ என்று விஜயகுமார் பேசும் காட்சியை யாருமே மறந்திருக்க முடியாது. அதே போன்ற ஒரு நிகழ்வு தான் தற்பொழுது தமிழக அரசியலில் அரங்கேறி ஆட்டம் அனல் பறக்க அரசியல் களம் தயாராய் தயாராய் நிலையில் உள்ளது. முன்னாள் மாநில தலைவராக இருந்த Annamalai பதவிக்காலம் முடிவடைந்த நிலையில் புதியதாக மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்படுகிறார் என்கின்ற அறிவிப்பை வெளியிட்ட Amitshah, முன்னாள் மாநில தலைவர் Annamalai க்கு தேசிய அளவில் முக்கிய பொறுப்பு வழங்கப்படும் என உறுதி கொடுத்து இருந்தார். இதனைத் தொடர்ந்து பாஜக மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் பொறுப்பேற்கும் நிகழ்வில் தேசிய பொதுக்குழு உறுப்பினராக Annamalai அறிவிக்கப்பட்டார். ஆனால் மாநில தலைவராக இருந்த பொழுது தீவிரமாக அரசியல் செய்து வந்த Annamalai மாநில தலைவர் மாற்றத்திற்கு பின்பு சற்று அமைதியாக இருந்து வருகிறார். அவ்வப்பொழுது அரசியல் மேடையில் காணப்படும் Annamalai வழக்கம் போல் அவர் மாநில தலைவராக இல்லை என்றாலும் மக்கள் மத்தியில் அவர் குறித்த செய்திகளுக்கான எதிர்பார்ப்பு அதிகரிக்க தலைப்பு செய்தியில் இடம் பெறும் அளவுக்கு தமிழக அரசியலில் தவிர்க்க முடியாத ஒரு இடத்தில் இருந்து வருகிறார் Annamalai. இந்த நிலையில் தமிழக பாஜக தலைவர் மாற்றத்தின் பொழுது Annamalai க்கு தேசிய அளவில் முக்கிய பொறுப்பு வழங்கப்படும் என Amitshah தெரிவித்து இருந்தாலும் Annamalai க்கு தேசிய அளவில் பொறுப்பு கிடைக்குமா, என்ன பொறுப்பு கிடைக்கும் என்ன பொறுப்பு கிடைக்கும் என்கின்ற பரபரப்பு ஒரு பக்கம் நீடித்து கொண்டிருக்க, சமீபத்தில் மதுரை வந்த Amitshah மேடையில் Annamalai பெயரை குறிப்பிட்டதும் அங்கிருந்த பாஜக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் எழுப்பிய கரகோஷம் Amitshah வை வியப்படைய செய்தது. இப்படி தொடர்ந்து தமிழக பாஜக நிர்வாகிகள், தொண்டர்கள் மட்டுமின்றி தமிழக மக்கள் மத்தியிலும் Annamalai க்கு இருக்கும் வரவேற்பு, மேலும் குறிப்பாக திமுகவை எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய Annamalai யில் அரசியல் திமுகவின் எதிர்ப்பாளர்கள் மத்தியில் திமுகவுக்கு எதிராக அரசியல் செய்வதில் Annamalai க்கு தான் ஏற்ற நபர் என்பது திமுக எதிர்ப்பாளர்கள் ஆழ் மனதில் பதிந்து விட்டது. இந்த நிலையில் விரைவில் பாஜக தேசிய தலைவர் அறிவிப்பு வெளியானவுடன் பாஜக தேசிய பொதுச் செயலராக Annamalai நியமிக்கப்பட இருக்கிறார் என்பதும் உறுதியாகிவிட்டது என்பதனை டெல்லி வட்டாரங்கள் உறுதிப்படுத்துகிறது. மேலும் பாஜக முன்னாள் எம்பி தருண் விஜய் உட்பட பலரும் தேசிய பொதுச் செயலராக பொறுப்பு பொறுப்பேற்கும் Annamalai க்கு வாழ்த்துக்கள் என தொடர்ந்து வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் தேசிய பொதுச் செயலாளராக பொறுப்பேற்கும் Annamalai யை முழுக்க முழுக்க தமிழக அரசியலே பயன்படுத்த திட்டமிட்டிருக்கிறார் Amitshah என்கின்ற தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் முழுக்க முழுக்க திமுகவை எதிர்த்து முன்பு மாநில தலைவராக இருந்த பொழுது அரசியல் செய்வதை விட மிக தீவிரமாக அரசியல் செய்ய வேண்டும் என்றும், திமுக அமைச்சர்கள் முதல் முதல் குடும்பம் வரை யாரையும் தூக்க விட தூங்கவிடக் கூடாது, அந்த வகையில் உங்களுடைய அரசியல் எதிர்ப்பு அரசியல் இருக்க வேண்டும் என Annamalai க்கு Amitshah அறிவுறுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த வகையில் தேசிய பொதுச் செயலாளராக சார்ஜ் எடுக்கும் Annamalai யின் ஆட்டம் இனி வேற லெவலில் இருக்கும் என்கின்றது அரசியல் வட்டாரங்கள். இது ஒரு புறம் இருக்க தேசிய ஜனநாயக கூட்டணியின் முதல்வர் வேட்பாளர் யார் என்கின்ற சர்ச்சையும் வெடித்து வருகிறது. வரும் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்று தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் முதல்வர் வேட்பாளரை அதிமுக முடிவு செய்யும் என Amitshah சமீபத்தில் பேசிய பேச்சு மிகப்பெரிய விவாதம் பொருளாக மாறியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நாம் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே. தொடர்ந்து நம்மளுடைய சேனலுடன் இணைந்து கொண்டே இருங்கள்.